எம்ஜிஆரும் போயிட்டாரு, ஜெயலலிதாவும் போயிருச்சு. ஏதோ தாலிக்கு தங்கம்னாலும் தூக்கி கொடுத்து ஒரு 4 பவுன் 5 பவுன் கொடுக்கலாம். கொடுக்க பார்ப்போம். சினிமாவில் ஒருத்தன் வருவான், நாளைக்கு ஏதோ செய்வான், நாட்டை ஆடுறதுக்கு ஒருத்தன் வருவான்.
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, mansooralikhan வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து ஜெயலலிதா அவங்களும் கிடையாது, எம்ஜிஆர் அவங்களும் கிடையாது. இவங்க 2 பேர் இருந்தா கூட ஏதாவது வந்து அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணி ஒரு ஏழை மக்கள் ஏதாவது பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஏழை மக்கள் வந்து ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா மினிமம் 30,000 ரூபாய் அது வேணும். அது கூட கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் வந்து சினிமாவில் வந்து நாங்கள் இது வந்து இப்படி தான் சொல்லி தான் சொல்ல தான் முடியும் தவிர அது வந்து நம்மளால நிரப்படுத்த முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு விஷயம் வந்து பண்றதுக்கு கண்டிப்பா சினிமால இருந்து ஒருத்தர் வருவாரு. அந்த ஒருத்தர் வந்து மக்களுக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு இது கேட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து தளபதி அவருக்காக தான் வந்து இதை பத்தி சொல்லியிருக்காரு. ஸோ தளபதி தான் பேசியிருக்காரு, தளபதியே வர வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்து தெரிவிச்சு இது வந்து வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு தளபதி வந்து 2026 சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.